இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே பேறு பெற்றவர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, நமது பாதுகாவலையின் திருநாளை கொண்டாட இரண்டாம் நாள் நவநாளிலே நாம் இங்கு கூடி வந்திருக்கின்றோம். இன்றைய நாளின் மைய கருத்தாக மரியாள் இறை வார்த்தையை வாழ்வாக்கியவர் என்று நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அன்னை மரியாளுடைய வாழ்வு இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்வாக, இறை வார்த்தையை வாழ்வாக்கிய ஒரு வாழ்வாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் அனைவருமே அறிந்திருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் இந்த அன்னை மரியாவை நாம் இவ்வாறு உயர்த்தி அவருக்கு விழா எடுத்து உயர்ந்த வணக்கத்தை, மரியாதையை ஏன் செலுத்துகிறோம் என்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, அவருடைய இந்த இறைவன் மீது கொண்ட அளவு கடந்த நம்பிக்கையும் ஆழமான பற்றுறுதியும் தான் காரணமாக இருக்கிறது. அப்படி மரியா என்ன செய்துட்டாங்க, என்ன சாதனை செய்தார்கள், என்ன பெரிய மகா பெரிய காரியம் செய்தார்கள் என்றால் ரொம்ப மிக மிக எளிதான காரியத்தை தான் செய்திருக்கிறார்கள். திருநெல்வேலிக்கு நாம் போயிருக்கிறோம். திருநெல்வேலியில் ஃபேமஸாக இருக்கிறது என்னது? அல்வா. திருப்பதியில் ஆமாம், அதை பற்றி பேசக்கூடாது, கொஞ்சம் குழப்பம் வேறு இருக்குது அங்கே, அதனால் அதை விட்டுடுவோம். மதுரைக்கு வந்தோம்னா மல்லி, திண்டுக்கல் பூட்டு. இப்போ திண்டுக்கல்ல கொஞ்சம் பிரியாணியும் சேர்த்துக்கிறாங்க, உள்ள உங்களுக்கு அது வந்திருக்குதான்னு தெரியலை. சரி, தஞ்சாவூரில் தலையாட்டி பொம்மை. என்னப்பா? ஆ, வெரி குட், தலையாட்டி பொம்மை. அன்னை மரியாளுடைய வாழ்வை நாம் சிந்திக்கிற பொழுது அன்னை மரியாள் என்ன செய்தார்கள் என்றால், இந்த தலையை அசைக்கிறார்கள். எதற்கு ஏற்றபடி அசைக்கிறார்கள்? இறைவனுக்கு ஏற்றபடி, இறை திட்டத்திற்கு ஏற்றபடி அவர்கள் தலையை அசைத்து ஆகட்டும், ஃபியாத், ஆகட்டும் என்று சொன்ன பொழுதுதான் அந்த அன்னையினுடைய உயர்வை நாம் பார்க்கிறோம்.
லூக்கா நற்செய்தி ஒன்றாவது பிரிவு முப்பத்தி எட்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்னை மரியாள் ஆண்டவருடைய தூதர் அவருக்கு இயேசுனுடைய பிறப்பை அறிவித்த பொழுது அன்னை மரியா சொல்கிறார், நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும். ஆகவே இறைவன் என்ன விரும்புகிறாரோ அது எனக்கு நிகழட்டும். இறைவன் என்ன திருவுளம் கொண்டிருக்கிறாரோ அது எனது வாழ்வில் ஈடேற்றம் காணட்டும் என்று சொல்லி தன்னையே இறைவனுக்கு முழுவதுமாக சரணாகதி அடைவதிலே அவர் தனது வாழ்வை ஒப்புவிக்கிறார். அதனால்தான் அன்னை மரியாளுடைய சிறப்பு மேலோங்கி நிற்கிறது. இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த மைய கருத்தின் அடிப்படையில் பார்க்கிற பொழுது இறைவனுடைய வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை எப்பொழுதுமே ஆற்றல் மிக்கதாக, வல்லமை மிக்கதாக, உயிரோட்டம் உள்ளதாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். தொடக்க நூல் ஒன்றாவது பிரிவு மூன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். கடவுள் ஒளி தோன்றுக என்றார், ஒளி தோன்றிற்று. ஆகவே கடவுளுடைய வார்த்தை எவ்வாறு ஆற்றல் மிக்கதாக, படைப்பாற்றல் நிறைந்ததாக இருக்கிறது என்பதை அந்த தொடக்க நூலிலே பார்த்தோம் என்று சொன்னால் தோன்றுக என்று பத்து முறை சொல்லப்படுகிறது. ஆகவே இறைவனுடைய வார்த்தையானது ஆற்றல் மிக்கதாக அங்கே விளங்குவதை நாம் பார்க்கிறோம். இதேதான் மீண்டுமாக இணைச்சட்ட நூல் எட்டாவது பிரிவு மூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் மனிதர் வாழ்வர் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இறைவனுடைய வார்த்தை நமது வாழ்விலும் அந்த இஸ்ரேல் மக்கள் வாழ்விலும் தொடர்ந்து ஆற்றலோடு செயலாக்கம் பெற்றதை நாம் பார்க்கிறோம். மோசேயினுடைய அழைப்பு, மற்ற இறைவாக்கினர்களுடைய அழைப்பு, நீதி தலைவர்களுடைய வார்த்தைகள் வழியாக இறைவனுடைய திட்டம், கடவுளுடைய வார்த்தையானது அந்த இஸ்ரேல் மக்களுக்கு ஒவ்வொரு சூழலிலும் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எலியா இறைவாக்கினருடைய அந்த வார்த்தை வழியாக இதை நாம் சிறப்பாக பார்க்க முடியும். அரசர்கள் புத்தகம் முதலாவது அரசர்கள் புத்தகம் பதினேழாவது பிரிவு இருபத்தி நான்காவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த சாரிபாத்து கைம்பெண் எலியாவை பார்த்து சொல்கிறார், நீர் கடவுளின் அடியவர் என்றும் உம் வாயிலிருந்து வரும் ஆண்டவரின் வாக்கு உண்மையானதென்றும் தெரிந்து கொண்டேன் என்று சொல்கிறார். ஆகவே எலியா இறைவாக்கினர் ஆண்டவருடைய வார்த்தையைத்தான் பேசுகிறார். அந்த வார்த்தை உண்மை உள்ளதாக, ஆற்றல் மிக்கதாக, சக்தி நிறைந்ததாக இருக்கிறது என்பதை அந்த கைம்பெண் கண்டுகொண்டதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று எலிசா இறைவாக்கினருடைய வார்த்தையை பார்க்கிற பொழுது அரசர்கள் புத்தகம் இரண்டாவது அரசர்கள் புத்தகம் மூன்றாவது பிரிவு பனிரெண்டாவது வசனத்திலே யோசபாத்து சொல்கிறார், ஆம், ஆண்டவரின் வாக்கு அவரிடம் உள்ளது என்று சொல்லுகிறார். ஆகவே இறைவாக்கினர்கள் பேசிய வார்த்தைகள் எல்லாம் அவர்களுடைய வார்த்தைகள் அல்ல, மாறாக இறைவன் அந்த இஸ்ரேல் மக்களுக்கு எதை சொல்ல சொன்னாரோ, இஸ்ரேல் மக்களுக்கு எதை கட்டளையிட்டு நீங்கள் சொல்ல வேண்டும் என்று அவர் பணித்தாரோ அந்த இறைவனுடைய வார்த்தையை, கடவுளுடைய வார்த்தையை அவர்கள் தூதுவர்களாக சென்று அறிவித்து அந்த மக்களை நல்வழிப்படுத்தினார்கள் என்பதை தொடக்க முதல் பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிற்கு கடந்து வருகிற பொழுது யோவான் நற்செய்தி ஒன்றாவது பிரிவு ஒன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். தொடக்கத்திலே வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாகவும் இருந்தது. ஆகவே இந்த வாக்கு, வார்த்தை என்று சொல்லுகிற போது அது இறைமகன் இயேசுவை குறித்து காட்டுவதாக யோவான் நற்செய்தியாளர் நமக்கு சொல்லுகிறார். எனவேதான் யோவான் நற்செய்தி ஒன்று பதினான்கிலே நாம் பார்க்கிறோம், வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார், அவர் இந்த உலகத்திலே மனித உரு எடுத்து வந்ததை அங்கே யோவான் நற்செய்தியாளர் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இவ்வாறு இறைமகனாம் இயேசு இறைவனுடைய வார்த்தையாக இவ்வுலகிலே அவதரித்த பொழுது அந்த வார்த்தைக்கு தனது வாழ்விலே உதரத்திலே இடம் கொடுத்தவர் அன்னை மரியா. அவ்வாறு இடம் கொடுத்த பொழுது அன்னை மரியா அந்த இறை வார்த்தைக்கு முழுவதுமாக தனது வாழ்வை அர்ப்பணித்ததை நாம் பார்க்கிறோம். மரியாவினுடைய பாடல் மிக சிறப்பாக அதை நமக்கு எடுத்து காட்டுகிறது. லூக்கா நற்செய்தி ஒன்றாவது பிரிவு நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். மரியாள் தன்னை பற்றி பெருமை பாராட்டவில்லை. தான் உயர்குலத்து பெண், படித்த பெண், சமூக அந்தஸ்து பெற்றவள், எனவேதான் எனக்கு இந்த பணி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் பெருமை பாராட்டவில்லை. மாறாக கடவுள் என்னில் செயலாற்றிருக்கிறார் என்பதை அழகாக சொல்லுகிறார். வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல்கள் செய்துள்ளார், தூயவர் என்பதே அவரது பெயர் என்று அன்னை மரியாள் குறிப்பிடுகின்றாள். ஆகவே இறைவனை மையப்படுத்திய வாழ்வாக தனது வாழ்வை அமைத்து கொண்டவர் அன்னை மரியா. தனது வாழ்வில் எல்லா நேரங்களிலும் நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, சோதனைகள் வந்தாலும் சரி, நல்ல காரியங்கள் நிகழ்ந்தாலும் அவை அனைத்தும் இறைவனிடத்திலிருந்து வருகிறது. ஆகவே என்னை வழிநடத்தி பாதுகாத்து பராமரித்து கொண்டிருப்பவர் கடவுள் ஒருவரே என்ற ஆழமான நம்பிக்கை கொண்டவராக, பற்றுறுதி கொண்டவராக வாழ்ந்தவர் அன்னை மரியா. அவ்வாறு இயேசுனுடைய பணி வாழ்விலே பார்க்கிறோம். பல நேரங்களிலே இந்த இறையாட்சி பணியிலே உடனிருக்கின்ற அன்னை மரியாள் கானாவூர் திருமணத்திலே யோவான் நற்செய்தி இரண்டாவது பிரிவு ஐந்தாவது வசனத்திலே சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள்.
ஆகவே மரியாள் என்று என்னையும் உங்களையும் பார்த்து சொல்வதெல்லாம் இந்த ஒரு வரிதான். அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். ஆகவே இயேசுனுடைய வார்த்தையை நாம் கேட்டு அதன்படி செயல்படுகின்றவர்களாக இருக்கின்றோம் என்பதுதான் அன்னை மரியாளுக்கு நாம் செலுத்துகிற வணக்கத்தையும் மரியாதையையும் உள்ளடக்கியிருக்கிறது. இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலும் கூட ஆண்டவர் இயேசு இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்ப கடைபிடிக்கின்றவர்களே என் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் ஆவர் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இவ்வாறு இறை வார்த்தையின் ஒளியில் வாசிக்கிற பொழுது மரியாளுடைய வாழ்வு ஒரு புனிதமான வாழ்வு, இறைவனிலே ஆழமான நம்பிக்கை கொண்ட வாழ்வு, இறை வார்த்தையை வாழ்வாக்கிய ஒரு வாழ்வு என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இந்த அன்னை மரியாவை பாதுகாவலியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற நானும் நீங்களும் நமது வாழ்வில் என்ன செய்ய போகிறோம்? முதலாவதாக அன்னை மரியாவை போன்று இந்த இறை வார்த்தையை வாசிக்கின்றவர்களாக, தியானிக்கின்றவர்களாக நாம் இருக்கின்றோமா? எனக்கு தெரியும், பழைய கோயில் வந்து மிக பழமையான பங்கு, எல்லார் வீட்லேயும் விவிலியம் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எவ்வளவு பேர் அதை வாசிக்கிறோம்? நீங்கள் நினைக்கலாம், சாமி நிறைய வேலை இருக்குது, எவ்வளவோ பணிகள் இருக்குது, எங்களுக்கு நேரம் இல்லை. இல்லை, ஒரு மணி நேரம் வாசிக்கிறதுக்கு யாருக்கும் நேரம் இருக்காது, அதை எதிர்பார்க்கவும் கூடாது. ஆனால் ஐந்து நிமிடமாவது இந்த இறை வார்த்தையை எடுத்து ஆண்டவர் எனக்கு என்ன சொல்கிறார், ஆண்டவரின் வார்த்தையை நான் உள்ளத்தில் ஏற்க தயாராக இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். தனிப்பட்ட வாழ்வில் இறை வார்த்தையை வாசிப்பதோடு மட்டுமல்லாது நமது பகுதிகளிலே அன்பியங்கள் இருக்கிறது. இந்த அன்பியங்களுக்கு அன்பிய பொறுப்பாளரிடத்தில் பல நேரத்தில் பேசும்போது சொல்லுவாங்க, ஐயோ போய் கூப்பிட்டோம்னா வரமாட்டேங்கிறாங்க, வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க, இல்லை நான் அப்புறம் இன்னொரு நாள் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படிலாம் நிறையா சொல்லுவாங்க. ஆனால் இந்த அன்பியங்களிலே நாம் இறை சமூகமாக கூடி வருகிற பொழுதும் நாம் இறை வார்த்தையைத்தான் வாசிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இறை வார்த்தையை வாசிப்பதோடு மட்டுமல்லாது அதை தியானித்து அதை நமது நடைமுறை வாழ்வில், அன்றாட வாழ்வில், நமது தெருவில், நமது அன்பியத்தில் அதை எவ்வாறு செயல்படுத்துவது என்பதை சிந்தித்து நமது வாழ்வாக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே அன்னை மரியாளை நாம் நினைவு கூறுகிற வேளையில் அந்த அன்னையினுடைய வாழ்வியலை நாமும் நமது வாழ்வாக்க வேண்டும். இறுதியாக ஆண்டவருடைய வார்த்தை எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நான்காவது பிரிவு பனிரெண்டாவது இறைவசனத்திலே நாம் பார்க்கிறோம். கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது, எலும்பு மூட்டையும் மச்சையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது.
ஆகவே நமது எண்ணங்கள், செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் அலசி ஆராய வேண்டும் என்று சொன்னால் அதை இறை வார்த்தையின் ஒளியில் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நல்ல காரியம் நாம் செய்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம், புண்ணிய காரியங்களை செய்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் இயேசுனுடைய வார்த்தையை நாம் வாழ்வாக்குகிற பொழுது நிச்சயமாக துன்பங்கள், இடர்பாடுகள், நெருக்கடிகள் நமக்கு வரும். ஏன்னா இன்னைக்கு உண்மை பேசுகிற போது கஷ்டம் வரும், நல்லது செய்தோம்னா இடர்பாடு வரும். ஆனாலும் கூட நாம் தொடர்ந்து இறைவனுடைய விரும்புகின்ற அந்த இறை வார்த்தையை வாழ்வாக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் நமது உள்ளத்து உணர்வுகளை சீர்தூக்கி பார்க்கக்கூடியது, அளவிடக்கூடியது இந்த இறை வார்த்தை. ஆகவே அன்னை மரியாளை போன்று நாமும் இறைவன் மீது ஆழமான பற்றுறுதி கொண்டவர்களாக, இறைவனுடைய திட்டத்தை அறிந்து கொண்டவர்களாக, இறைவனுடைய வார்த்தையை, திட்டத்தை செயல்படுத்துகின்ற மக்களாக இருக்க அன்னையின் பரிந்துரை வேண்டி இத்திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.